மூன்றாவதாக وجود هذا النظام الدقيق المتمثل في هذه السنن الكونية في الخلق والتكوين. இந்த உலகத்தில் ஒரு சிஸ்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது இறைமைக்கான ஒரு ஆதாரம். சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் ஒரு சிஸ்டம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால் இருந்த கோழி வேற, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு இருந்த கோழியோட சிஸ்டம் வேறேன்னு எதுவும் இல்லை. என்ன பிராய்லர் என்ன பாய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, முட்டையோட டேட்டை மாத்திரலாமா? ஏழாது. முட்டைக்கு பதினெட்டு நாள் தொடங்க இருபத்தி ஒரு நாள் தான். என்னமும் செஞ்சிடலாம். முட்டை அதாவது கருத்தரிப்பதற்கு என்ன இன்றைக்கு செய்கிறாங்க தெரியுமா? புரிஞ்சுக்கணும் நல்லா நன்றாக. இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? கோ அதாவது கோழி அந்த தாய் இல்லாமல் கோழி இல்லாமல் என்ன செஞ்சிடலாம், முட்டையை வந்து கருத்தரிக்க செய்யலாம். டேட் மாற்றலாம், சிஸ்டத்தை என்ன செய்யலாது மாற்றல. அது பதினெட்டு நாள் தொடக்கம் இருபத்தி நாலு இருபத்தொரு நாள் வரைக்கும் அது வெப்பத்தில் இருக்கணும். அப்போ தான் என்ன செய்யும், அது அதாவது குஞ்சு உண்டாகும் என்ற அந்த சிஸ்டத்தை என்ன செய்யலாது மாற்ற முடியும். எவ்வளோ முன்னேறலாம், மரம் பண்ணுவோம், அதான் இதெல்லாம் என்ன செஞ்சிடலாம், செய்து முடிச்சிடலாம். செஞ்சு முடிச்சாலும் அந்த ஒன்பது மாசத்து தொடக்கம் பத்து மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் குழந்தை உருவாகுவதற்கு, வெயிட் பண்ணணும் குழந்தை உருவாகுவதற்கு. எந்த சிஸ்டத்தை போட ஒரு மாதத்தில் குழந்தை எடுத்து தருகிறேன் எவனுக்கு மாற்ற இயலாது. நல்லா புரிஞ்சுங்க, அஜல் யாரும் கை அடிக்கல இந்த உலகத்தில். இதான் பிதாயத், இதான் நிஹாயத், இதான் ஆரம்பம், இதான் முடிவு, இதான் ஸ்டார்டிங், இதான் எண்டிங். மாத்த இயலாது. இந்த உலகத்துல எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அதுல என்ன செய்யலாது, மாற்ற முடியாது. அதே போல சூரா மாற்ற முடியாது. ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா, அவன்தான் உங்களை கருவறையில் வடிவமைக்கிறான் அவன் விரும்பியது போன்று. இதுல மாற்றம் செய்யலாது. இந்த இடம் இருக்குதே, இந்த உலகத்துல உள்ள எந்த சிஸ்டத்தை நீங்க எடுத்து பாருங்க. ஏன் நான் இதை சொன்ன, அண்மையில வந்து ஒரு ஒரு வருடம் அல்ல ரெண்டு வருடங்களுக்கு முன்னால அதாவது பிபிசியில் ஒரு செய்தி வந்தது. புதிய உயிரி அதான் என்ன செய்யறா, ஒரு புதிய செல் ஒன்றை உருவாக்கிட்டோம், புதிய ஒரு செல்லை விஞ்ஞானிகளே சேர்ந்து உருவாக்கிட்டாங்க. ஆனா பிபிசியில தெளிவா போட்டிருந்தான். அதை இந்த நாஸ்திகவாதிகள் என்ன செய்யறாங்க தெரியுமா, அதை எடுத்து போட்டு பாத்தீங்களா, இறைவன் இல்லை எடுத்து பெரிய ஆதாரத்தை கொண்டு வந்துட்டு மட்டத்தனமான ஒரு செய்தி என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து வச்சாங்க. இறைவன் இல்லை என்பதற்கு பெரிய ஆதாரம். ஏன்னா இப்ப இன்றைக்கு டிஎன்ஏ பத்தி என்ன செய்யறாங்க, இந்த அடிக்கடி இந்த H G P project, human genome ப்ரொஜெக்ட்னு ஒன்று செய்யறாங்க. அது என்னன்னு சொன்னால் அதில் உள்ள அந்த குரோமோசோன்கள், அதில் உள்ள அந்த மொலக்யூல்ஸ்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே புள்ளி விவரம், அதெல்லாம் வாசிச்சு ரீட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் பத்து பதினஞ்சு வருடங்கள் போகுமா. அதெல்லாம் ரீட் பண்ணினா அந்த டிஎன்ஏக்குள்ள உள்ள உள்ள குரோமோசோன்களில் உள்ள அந்த இதெல்லாத்தையும் ரீட் பண்ணி முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா அது வந்து எப்படி ஒரு செல்லுடைய கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்றத என்ன செஞ்சிடலாம், நம்ம உருவாக்கிடுவோம். அதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணுவோம், அப்ளை பண்ணி இன்னொன்றை உருவாக்குவோம் அப்படின்றலாம் பெரிய சவால் விட்டு என்ன செய்றாங்க, பேசுறாங்க. இதுல நான் படித்த அளவுக்கு சொல்றேன், ஏன்னா நாங்கள் அந்த துறையில் உள்ளவர்கள் அல்ல, அந்த அந்த பகுதியை வாசிச்ச அளவுக்கு நான் சொல்றேன். அப்படி ஒரு சவால் விடுறாங்க. சவால் விட்டுட்டு புதுசா ஒரு டிஎன்ஏ உருவாக்கிட்டோம், அந்த கெமிக்கல் எல்லாம் போட்டு அந்த டிஎன்ஏ நம்ம புதுசா என்ன செஞ்சுட்டோம், அதே கெமிக்கல் சிஸ்டத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்றாங்க. ஆனா அதுல தெளிவா போட்டிருக்காங்கன்னா அந்த உயிர் இருக்குது, அதாவது அது வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு, அது வாழ்றதுக்கான செக்ஷனை நான் என்ன செஞ்சோம், இன்னொன்றுல தான் போட்டோம். இன்னொன்று உயிரை கொண்டு போடலை, அது வந்து இன்னொன்றோட நம்ம ஃபிட் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். ஏற்கனவே உயிரோடு உள்ள ஒரு செல் இருக்குது, அந்த செல்லு தான் இதுல அப்ளை பண்ணப்பட்டிருக்கு, அந்த செல் தான் இதுல அப்ளை பண்ணப்பட்டிருக்கின்ற. ஏன் யஸ்அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. நபியே, உங்களிடத்தில் உயிரை பற்றி கேட்கிறார்கள், சொல்லுங்கள் உயிர் எனது காரியம், அது எனது காரியம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட அறிவு கொஞ்சம் தான் என்று சொல்லுங்கள். உலகத்தே படைச்சிடலாம், எலக்ட்ரிக்கில் கொடுத்து ரோபோவை அனுப்பலாமே, எவ்வளோ உனக்கு உசுறு கொடுக்க இயலாது. எப்படி அமைக்கிறான்? இப்போ இன்றைக்கு எந்த ஒன்றுக்குன்னா சென்ஸ் உள்ள ரோபோ அமைக்க போறாங்களா, வழங்கிட்டானே. அப்போ சென்ஸ் உள்ள ரோபோ உனக்கு அமைச்சாலும் என்ன செய்யணும்? எலக்ட்ரிக், அதுக்கு கரண்ட் நீ கொடுக்கணுமே வெளியே, உனக்கு உயிர் கொடுக்க இயலாது. உயிர் கொடுத்தல் என்பது என்ன? இவ்வளவு நீ செஞ்சிட்டாய் தானே, அப்படி சென்ஸ் உள்ள மாதிரி எல்லாம் செய்யறா தானே, டோட்டலா செஞ்சு முடிச்சிட்டா தானே, ஏன் உயிரை உனக்கு செய்யலாம் இருக்குது? அங்க இறைவன் என்ன செஞ்சுக்கிறான்? அதை வைத்திருக்கிறான். அஜல் இறைவன் வைத்திருக்கிறான். எனவே இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம், இந்த உலகத்துடைய ஒரு சிஸ்டம், இந்த உலகத்துடைய ஒரு சிஸ்டம், ஒரு முறைமைக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரம். இந்த உலகத்துடைய எல்லாமே உமமுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற சமூகங்களை அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்டா, அதாவது அவன்தான் எல்லா விஷயங்களையும் படைத்து சும்மா அதுக்கு அதாவது வழியை காட்டினான். உதாரணமாக ஈய இறைவன் படைக்கிறான், தேனிய இறைவன் படைக்கிறான், எல்லாம் படைச்சிட்டு இப்படித்தான் வாழணும் சிஸ்டம் அதுக்கு என்ன செய்யுது கிடைக்குது, அதே மாதிரி அது வாழுது. அன்றைக்கு இப்படித்தான், இன்றைக்கும் அப்படித்தான், அப்படித்தான். மனிதனுக்குத்தான் அல்லாஹ் தாலா இந்த டெவலப் அறிவை கொடுத்துக்கிறான், சிந்தனை அறிவு. அதனால் அல்லாஹ் தாலா பிறக்கிற நேரத்தில் அது இல்லாம படைச்சிடுறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிறக்கக்கூடிய மனிதனுக்கு எந்த அளவுக்கு மட்டமாகிதுன்னா ஆடு மாடை விட மட்டமாக தான் இருக்குது, அப்படித்தானே? ஒரு கன்று பிறந்த உடனே என்ன செஞ்சிருது, தாயை தேடி ஓடிடுது. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நம்பர் போட்டு வச்சுக்கிறாங்க ஒருத்தருக்கு, அப்படியா இல்லையா? தாய்க்கு ஒரு நம்பர், குழந்தைக்கு ஒரு நம்பர். அப்பதான் தாய்க்கு குழந்தையை கண்டுபிடிக்கலாம், குழந்தை இதுன்னு கூட்டிட்டு போய் ஜாயின் பண்ணலாம். ஆனா எங்கேயாவது நீங்க வந்தீங்களா அப்ப இந்த ஃபார்ம்ல அங்க இங்கெல்லாம் நம்பர் போட்டு வச்சுக்கிறதே குட்டிக்கு இதெல்லாம் பா அது காரணம் எதிர குட்டியா தான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்ற ஒரு காரணம் இருக்குது. ஆனா இன்னொரு அம்சம் இருக்குது, அது தாயை கண்டுபிடிச்சிருது. எந்த இதையும் என்ன செஞ்சிருது, கண்டுபிடிச்சிருந்த பாக்குறோம். அந்த கன்று தேடி போய் தன் தாயிடத்துல பால் அருந்துவதை என்ன செய்கிறோம் பார்க்கிற. என்னதான் அந்த கன்றுக்கு இது தாய் என்று தெரியாட்டியும் தாய்க்கு தெரியும் தானே இதுதான் கன்று. நான் இன்றைக்கு பிறவையில் என்ன பால் குடிக்கிறது தெரியுமா இல்லையா? தெரியும். அப்போ அந்த தாய் தான் அனுமதிக்கும். அதை தாயாக இருக்கக்கூடிய அந்த பசு தான் என்ன செய்யும், அதை அனுமதிக்கும். தேடி போய் என்ன செய்யுது, கண்டுபிடிக்குது. எப்படி? ஆனா ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்யுது, நம்பர் போட்டு வச்சுக்கிறாங்க எல்லாருக்கும். மறந்தா போதும் முடிச்சு புள்ளைய மாத்திட்டாங்க ஹாஸ்பிட்டல்லன்றாங்க. பிறக்கிற நேரத்தில் அப்படித்தான். அதே போல பால் குடிக்கிறதுக்கு அந்த கன்று யாரும் கொண்டு போய் ஊட்டி விடுறது இல்லை, அது என்ன செஞ்சிருது, அதே போய் குடிச்சிருது. ஆனா குழந்தைய பொறுத்த அளத்தான் தெரியும், எடுத்து ஊட்டினா தான், எடுத்து ஊட்டினா தான். எவ்வளவு மட்டமான இடத்துல எல்லாம் வச்சுக்கிறாங்க, அந்த இடத்துல இருந்து டெவலப் ஆகும். அதை திறந்து விட்டாலாம் நீ எவ்வளவு போகலாம்.
நீ அடி அபிவிருத்தி அடைஞ்சு அபிவிருத்தி அடைஞ்சு அவ லா தஅலமூன ஷைஆ அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, எதுவும் தெரியாமல் தாயுடைய வயிற்றிலிருந்து உங்களை அல்லாஹ் வெளியெடுத்தார். லா தஅலமூன ஷைஆ, எதுவும் தெரியாது உங்களுக்கு. வந்த குழந்தை அபிவிருத்தியாக அபிவிருத்தியா வானத்துல போய் பறக்கிறான். எங்க பறக்கிறான்? வானத்துல. ஆனா எந்த மிருகங்கள் எல்லாம் பிறந்த நேரத்துல அப்படி சும்மா அப்படி புத்திசாலித்தனமா இருக்குதோ அது வளர்ந்தாலும் அதே லெவலில் தான் இருக்குது, டெவலப் ஆகல, அவ்வளோவே தான் எல்லாம் வச்சுக்கிறான். அதனால தான் நம்ம பார்க்குறோம் அதுக்கு செட்டப் அவ்வளவுதான். ஆனா மனிதனுக்கு, எனவே மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்குதா, மிருகங்களுக்கு பகுத்தறிவு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. மிருகத்துக்கு நல்லா பகுத்தறிவு இருக்கு, எஜமானன் கடிக்காது, வாரவனை போய் கடிக்கும். ஏன்? அதுக்கு நல்லா மூளை இருக்குது. அபிவிருத்தி சிந்தனை இல்லை. எது இல்லை? டெவலப் பண்ற நாலேஜ் என்ன செய்யல. எறும்புக்கு அண்டைக்கும் கூட அதுதான், இன்றைக்கும் கூட என்னது இதுதான், எல்லாம் அதுதான். இன்றைக்கு எல்லாம் மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க, நம்மளும் கொஞ்சம் ஒரு மேல கூட்டம் மாத்துவோம் லிஸ்ட் என்னது இல்லை. அதுக்கு அந்த சிந்தனை அதுக்கு என்ன செய்யாது, வராது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தி. இந்த உலகம் ஒரு சிஸ்டமா இயங்குது, மாற்ற முடியவில்லை, யாருக்கும் கையடிக்க முடியல. பாருங்க சுபஹானல்லாஹ், மனிதனுடைய வீக்க மழை பொழியலைன்னு வைங்களேன், என்ன பெரிய விஞ்ஞானம் தெரியுமா உங்களுக்கு? தெரியும், ஒரு நாலஞ்சு வருடத்துக்கு முன்னால நியூயார்க்ல அடிச்ச ரெண்டு இடத்துல அல்லாஹ் தஆலா அவனுடைய இருப்பை காட்டினான். ஒன்று ஜப்பான், ஒன்று அமெரிக்கா. ஜப்பான்ல எங்க காட்டினா ஃபுகுஷிமால, அணு ஆலையுடைய இது சுனாமியில சுனாமியில. அமெரிக்கால நியூயார்க்ல அதுவும் சுனாமி. ரெண்டுல ரெண்டும் வளர்ந்த நாடுகள், எல்லா நாடும் அது மாதிரி வரணும்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கிறான். தண்டை புள்ளையெல்லாம் ஜப்பானீஸ் மாதிரி வரணும்னு ஒவ்வொருத்தர் பெற்றோர் கற்பனை பண்ணிட்டு இருக்கிறான். அங்க எல்லாம் என்னதான் ஜப்பான் மாதிரி நம்ம நாடு இல்லையா, அதான் சுனாமி வருதுன்றாங்க. அங்க எல்லாம் சிஸ்டமேட்டிக்கலா ஒரு முன்னறிவிப்பு எல்லாட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க. எப்படி எல்லாம் எல்லாட்டையும் தாண்டி அடிச்சுது, எல்லாத்தையும் தூக்கி வீசி அப்படி அழுகிற அளவுக்கு மக்களெல்லாம் என்னது உள்ளத்தால நொந்து போனாங்க. ஒன்று, அதை வச்சு நம்ம சந்தோஷப்படலை. ஆனா இறைவனுடைய இருப்பு என்பது என்ன செய்ய, இறைவன் எல்லாத்தையும் தாண்டி வருவான். எல்லாத்தையும் நீ எப்ப செய்வாய்? எலக்ட்ரிக் இருந்தா தானே செய்வாய். நியூயார்க்ல முதலாவது போச்சு எலக்ட்ரிக், டோட்டல் சிட்டில என்ன போச்சு முதலா முடிச்சு. அணுவால எங்கெங்கெல்லாம் நீ மின்சாரம் எடுப்பாய் அதெல்லாம் போச்சு. அதுக்கு அப்புறம் அடிச்ச சுனாமி எல்லா எங்கிருந்து வரும்? எப்படி வரும்? எல்லா விதமான இயல் அதை இயக்கிறதுக்குரிய எல்லா வழிகளும் போயிடுச்சு. போன பின்னால் அடிக்குது. நியூயார்க் சிட்டியை இருட்டு, மக்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு போச்சு. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? அல்லதீன தகவு ஃபில் பிலாத் ஃபஅக்ஸரு ஃபீஹல் ஃபஸாத் ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப் இன்ன ரப்பக லபில் மிர்சாத். அவர்கள் ஒவ்வொரு ஊர்களாகவும் கிராமங்களாகவும் திரிந்து அங்கே ஃபசாதுகளை அதிகரித்தார்கள். அங்கே இறைவன் தனது வேதனையை போட்டான். இறைவன் எப்பொழுதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஆது சமுதாயத்தையும் சமூது சமுதாயத்தையும் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், அதை சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அவர்களை போன்று லம் யுக்லக் மிஸ்லுஹும் ஃபில் பிலாத், அவர்களை போன்று யாரும் இதுவரைக்கும் படைக்கப்படலை என்றான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்துல ஒரு சிஸ்டம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுல எவனும் மாற்றவே முடியாது. எந்த அளவுக்கு மாற்ற முடியாதுன்றா, நெகட்டிவா மட்டுமல்ல பாசிட்டிவா மாற்ற முடியாது. நம்ம யாரை விரும்புறோமோ அவங்களுக்கு எங்கட எல்லையை மீறி உதவி செய்யலாம் இருக்கு. பாருங்க, நம்ம குழந்தையை விரும்புறோம், தாயை விரும்புறோம், தந்தையை விரும்புறோம், உயிர் கொடுக்க எல்லாம் இருக்குது.
எது எல்லாம் இருக்குது? உயிர் கொடுக்க எல்லாம் இருக்குது. இன்றைக்கு கிட்னியை கொடுப்போம், கண்ணை கொடுப்போம், ரத்தம் கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். இறைவன் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வச்சிருந்தான்னு வைங்களேன், போக மாட்டான் அந்த ஏரியாவுக்கு. ஏன்? வாழ்க்கை போயிடும். உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இறைவன் வைத்திருந்தால் கொடுக்கக்கூடிய மனநிலையில யாரும் இல்லை, சந்தோஷமா தாங்கிக்கிறேன். எப்படி அல்லாஹ் தஆலா நல்ல காலம் உயிர் கொடுக்கக்கூடிய சிஸ்டம் இல்லாம என்ன செஞ்சான் படைத்த இன்னொருத்தனுக்கு, நம்மளோட சொந்தங்கள் ஒரு ஆளுக்கோ பிள்ளைகள் ஒரு ஆளுக்கோ உயிர் கொடுக்கக்கூடிய சிஸ்டம் இல்லாமல் படைத்ததை வச்சு சந்தோஷம் தான் படுறோம். யாராவது அந்த கவலைப்படுறோமா? என் குழந்தைக்கு நான் உயிர் கொடுக்க இல்லாம போச்சே, உணர்ச்சிக்கு வேணும்டா பேசுவோம், யதார்த்தத்துக்கு பேச மாட்டோம். யதார்த்தத்துக்கு ஒரு நாளும் பேச மாட்டோம். அல்லாஹ் தாலா நம்மள்ட்ட இது போறதை கூட லிமிட்டா வைத்திருக்கிறான். அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்கு ஒரு அளவு இருக்குது. இந்த உலகத்துல எதை எடுத்தாலும் சிஸ்டமா வைத்திருக்கான். எந்த அளவுக்கு வீதியில போற எத்தனையோ கஷ்டப்படுறவங்களே வேதனைப்படுறவங்களை பார்த்து உள்ளம் கவலைப்படுது, கண்ணீர் வடிக்குது. ஆனா நமக்கு உதவி செய்ய மனசு என்ன செய்யல, வரல. ஏன் வரலண்டா? நம்மளால எவ்வளவுதான் முடியும் அப்படி என்ற ஒரு லிமிட்டை இறைவன் என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். யாரும் இறைவனுடைய கருணையை போல் எவர் மீதும் கருணைப்பட முடியாது. இறைவனுடைய கருணையை போல எவர் மீதும் கருணைப்பட முடியாது. அதனால இந்த உலகத்தில் எல்லாமே ஒரு சிஸ்டமாகவும் ஒரு அஜலோடும் ஒரு முறைமையோடும் இருக்கிறது அப்படி என்ற ஒரு செய்தியை இவர் என்ன செய்கிறார், இந்த இடத்துல முன்வைக்கிறார். இந்த பகுதியோடு, இப்ப நான் சொன்ன அந்த பகுதியோடு அவர் மூணு செய்தி முன் வச்சுக்கிறார். அக்லியத், சிந்தனை ரீதியான ஆதாரங்கள்ல முதலாவது ஆதாரமாக வித்தியாசமாக இந்த உலகம் படைக்கப்பட்டிருப்பது, படைப்புகள் இருக்கின்றது ஒரு பெரிய ஒரு ஆதாரம், படைத்தவன் இருக்கிறான் என்பதற்கான ஆதாரம். அடுத்ததாக இரண்டாவதாக இறைவனுடைய வேதம் எமக்கு மத்தியில் வாழ்வது இரண்டு. அதுக்குரிய விளக்கத்தோடு நான் சொல்லியிருக்கிறேன். இவர் அரபுல சொன்ன அந்த விளக்கத்தையும் விட கொஞ்சம் கூடுதலாக சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த அஜல், அந்த சிஸ்டம், அந்த முறைமை, அதை யோசிக்க யோசிக்க என்ன செய்யும், இன்னும் வளர்ந்து கொண்டே தான் வரும். கடைசியாக ஒரு விஷயம் அதோட என்ன செய்யுது, முதலாவது பகுதி முடியுது. அல் ஈமானு பில்லா, இறைவனுடைய இருப்பை நம்புதல் என்பது அதோட என்ன செய்யுது, முடிகிறது. அடுத்த பகுதியாக அல் ஈமான் பிருபூபியத்தில்லா, இறைவனுடைய இறைவன் தான் படைத்தவன், அவனை தவிர வேறு யாரும் படைப்பாளன் இல்லை அப்படி என்று நம்புவது. இதுல வரக்கூடிய பகுதியும் இப்ப சொன்ன பகுதியிலும் கொஞ்சம் கொஞ்சம் சம்பந்தம் என்ன செய்யும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அது வரக்கூடிய வாரம் பார்ப்போம். இப்ப இந்த பகுதிகளெல்லாம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இது. இந்த இடத்தை இன்னொன்றை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நாஸ்திகவாதிகளுடைய இணையதளங்கள் அது இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் நீங்கள் பாருங்க. நம்ம பொதுவாக எல்லோருக்கும் செய்யக்கூடிய ஒரு உபதேசம் அதை பார்க்காமிக்கிறே நல்லது. டைம் வேஸ்ட், கால நேரம் வேஸ்ட் அது. ஆனா இஸ்லாமிய அறிஞர்கள் மார்க்கத்துடைய துறையில கொஞ்சம் கூடுதலாக ஈடுபடக்கூடிய கொஞ்சம் பார்க்கணும், அதை அதை எடுக்கணும், பரவாம மறுப்பு என்ன செய்யணும் சொல்லணும். அதுக்காக வேண்டி எப்படி சொல்லிருக்கூட நம்ம பரத்துறவங்களா ஆகக்கூடாது. எப்படி இப்படி இஸ்லாத்துக்கு எதிரான இணையதளங்கள் அஞ்சு இருக்குது, இதுக்கு எதிராக ஓட்டு போடுங்கன்னு அந்த இணையதளங்களை பரத்திட்டிக்கிறான். அதாவது எதிராக பிரச்சாரம் செய்யறது வந்து சார்பாகிடக்கூடாது, அதிலே நம்ம கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல சொல்ல வருவது என்னன்னா, அவங்கெல்லாம் அடிக்கடி ஒரு வாதம் வைப்பாங்க. இப்ப நான் சொன்னேன் இந்த செல்லை பத்தி, உடனே வந்தோடனே பார்த்தீங்களா, இன்றைக்கு பூகம்பம் ஏற்பட்டதென்றால் அது நிலத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றங்களை ஒரு சயின்டிஃபிக்கில் ஒரு விளக்கம் சொல்லுவாங்கன்னு வைங்களேன். இந்த விளக்கம் சொல்லி இதனால தான் மாற்றம் ஏற்பட்டுச்சே ஒழிய இறைவனால மாற்றம் ஏற்படவில்லை அப்படி சொல்லுவாங்க. அதே போல மழை பொழியுது, மழை எப்படி பொழியுது தெரியுமா? அது நீர் ஆவியாகி வானத்துல போய் காற்று மேகங்கள் அப்படி செய்து இதனால தான் மழை பொழியுதே தவிர இறைவனால மழை என்ன செய்யல பொழியுது. அடிப்படையை முதலாக விளங்கணும். எல்லாத்துக்கும் காரணி இருந்தால் அந்த காரண கருத்தை ஒருத்தன் இருக்கணும். சரி, மழை பொழிவதற்கு நீராவியாவது காரணம், நீராவியாவதற்கு யார் காரணம்? எதுக்கு விஞ்ஞானம்? இதை வந்து தமிழ் உலக எழுத்தாளர் உங்களுக்கு தெரியும், மரணிச்சிட்டாரு, சுஜாதா. அவர் விஞ்ஞான ரீதியான விஷயங்களை மக்களுக்கு தமிழில் இலகுபடுத்தி கொடுக்கறதுல மிகவும் ஆர்வமாக இருந்தவர். அவர் விஞ்ஞானத்தை நிறைய பேசுவார். அந்த நாஸ்திக சிந்தனையோடு அவர் என்ன எழுதினார் ஒரு இடத்துல, இந்த இதெல்லாம் தொகுத்து இதுக்கு ரீசன் இது, ஆனால் நீரே ஆவியாகுது அப்படி என்று கேட்டால் பூமியில வந்து பூகம்பம் ஏற்படுறதுக்கு இதுதான் ரீசன், அதுக்காக வேண்டி நிலத்தில் இந்த மாதிரியான மாற்றம் ஏன் ஏற்படுவது என்று கேட்டால், கரு இப்படி இருந்தால் என்ன அது இந்த மாதிரியான வளர்ச்சி அடையும், இப்படி சேர்ந்த ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படின்றது விஞ்ஞான விளக்கம். ஏன் அது ரெண்டும் சேராம இது ரெண்டும் சேர்ந்தது என்று கேட்டால் விஞ்ஞானம் அம்பேல் தான் அப்படின்னு போட்டார். விஞ்ஞானம் அம்பேல் தான் அப்படின்னா என்ன, அவ்வளவுதான். விஞ்ஞானத்துக்கு அந்த இடத்துல என்ன செய்யலாது, பதில் சொல்ல முடியாது. நாங்க என்ன சொல்றோம்டா, அங்கதான் இறைவன் ஒருவன் இருக்கிறான்னு நம்ப வேண்டும் என்றோம். எந்த ரீசனுக்கு பின்னால் இதனால் தான் அது நடந்தது, ஓகே, சந்தேகமே இல்லை. அது ஏன் நடந்தது, அது யார் செஞ்சா, ஏன் நேத்து நடக்கல இன்றைக்கு நடந்தது? அல்ல எதேர்ச்சி, எதேர்ச்சின்னு சொல்ல இயலாதே. எப்படி எதேர்ச்சியா நடக்கும்? எதேர்ச்சின்னு சொன்னா நீ விஞ்ஞானியே இல்லை. எதேர்ச்சின்னு ஒரு பதில் அவன் சொன்னான்னு வைங்களே, அவன் விஞ்ஞானி இல்லை. ரீசன் சொன்னாதான் விஞ்ஞானி. எனவே அந்த இடத்தில் அவர் நேர்மையா எழுதினார். இதை நேர்மையா மத்தவன் சொல்ல கொள்ள மாட்டான். அந்த இடத்துல விஞ்ஞானம் அம்பேல் தான் என்று இது உண்மை. எனவே யாரு எந்த ரீசன் சொன்னாலும் இப்படி ஒரு விளக்கம் சொல்றாங்களேன்னு சொன்னால் அதுக்கு அடுத்தது கேளுங்க, என்ன எப்படி நடந்தது, ஏன் இது இது அதாவது இதுவும் இதுவும் சேர்ந்தால் ஆண் குழந்தை கிடைக்கும், இது விஞ்ஞான விளக்கம். எனவே இது இறைவனில் ஏன் இதுவும் இதுவும் சேராமல் இதுவும் இதுவும் சேர்ந்தது, ரீசனை சொல்லு இயலாது. அதுங்க இடத்துல இறைவன் ஒருவன் என்ன செய்யறான், இருக்கிறான் என்ற நம்பிக்கை வலுப்பெற வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இவைகள் அனைத்தும் இறைவனுடைய இருப்புக்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரம்.